திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவாரத்திரட்டு பாராயண பதிவில் தொடர்ந்து திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் Thirumurai யில் திரு எழுகூற்றிருக்கை, தலம் திருப்பிரமபுரம், பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராட்டிரம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். ஓருரு வாயினை மானாங்காரத்து ஈரியல் வாயொரு வெண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளி தழிப்பமும் மூர்த்திகளாயினை இருவரொடொருவன் ஆகி நின்றனை ஓரால் நீழல் ஒண்கழலிரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இரு நதி அரவமோடொரு மதி சூடினை ஒரு தாளீரையில் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டொரு கரி ஈடழி துரிதனை ஒரு தனு இருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலமல்ஜ கொன்று தல துற அவுணரை அறுத்தனை ஐம்புல நாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கியவானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிற போந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்தோதி வரன்முறை பயின்றெழுவாழ்தனை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை அறுபதம் முரலும் வேணுபுரம் விரும்பினை இகலி அமைந்துணர் புகலி அமர்ந்தனை பொங்குனார் கடல் சூழ் வெங்குரு விளங்கினை பாணி முவுலகம் புதைய மேல் மிதந்த தோணிபுரத் துறைந்தனை தொலையாயிரு நிதி வாய்ந்த புந்தராயேந்தனை வரபுரமில்ருணர் சிரபுரத் துறைந்தனை ஒரு மலை எடுத்த இரு திரள் அரக்கல் விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனை முன்னீர் துயில்றோன் நான் முகன் அறியா பண்பொடு நின்றனை சண்பயமல்தனை ஐயூரும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காழியமந்தனை எச்சன் எழிசையோன் கொச்சையை மெச்சினை ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் அறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவீலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அனைய தன்மையை ஆதலில் இல்லை நினைய வல்லவர் இல்லை நீள் நிலத்தே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.